பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 18வது வசனம். நம்ம எல்லாருக்கும் நம்மை தேவன் ஆசீர்வதிக்கணும்னு ஆசை இருக்குல்ல? அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி தாவீது ராஜா ஒரு அழகான எடுத்துக்காட்டாய் காணப்படுகிறார். இங்க அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். பாத்தீங்களா, தாவீது ராஜாவை என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி நாளுக்கு நாள் விருத்தி அடையும்படி தேவன் செய்தாராம். காரணம் என்னவாம்? அவருடைய தாழ்மைங்க. அவர் சொல்றாரு, என்னை சமாதானத்தோடு இந்த நாட்களிலே நீர் இளைப்பாற பண்ணி இருக்கிறீர். இம்மட்டும் என்ன கொண்டு வந்தீரே, இம்மட்டும் என்ன சுமந்து வந்தீரே, நான் எம்மாத்திரம், அது என்னுடைய சுயபலத்தினால் அல்ல, என் வீடு எம்மாத்திரம், என் குடும்ப பெருமையினாலும் அல்ல, நான் ஒரு பெரிய அட்ரஸ் உடையவன் அதனால அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் தாவீது ராஜாவை எவ்வளவாய் உயர்த்தினார். அதை யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வு. பெருமை உள்ளவர்கள் கிருபையை இழந்து போறாங்க. ஆனா தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை. அப்பா, என் குடும்பம் ஒரு சின்ன குடும்பம்ப்பா, அந்த குடும்பத்தினால எனக்கு இந்த உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு காரியம் சொல்றாரு, நான் எம்மாத்திரம், என்னுடைய சுய பலத்தினால நான் மேல வரல. பிரியமானவர்களே, ஒரு அருமையான மகன் என்னிடத்திலே ஜெபிக்கும்படி வந்தான். எப்பவும் ஜெபிக்கும் போதெல்லாம் அழுவான், கண்ணீர் வடிப்பான். அந்த பிள்ளைக்கு கர்த்தர் அநேக உயர்வுகளை வாழ்க்கையில சீக்கிரமாய் கொடுத்ததை நான் பார்த்தேன். அநேகர் உயர்வுகளுக்காக போராடி கொண்டிருக்க இந்த பிள்ளை மட்டும் மென்மேலும் உயர்கிறானே என்று சொல்லி எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது. தேவனிடத்தில் விசாரித்த பொழுது என் தேவன் சொன்னார், தாழ்மை, அவன் தன்னை வெறுமையாக்கி நிற்பான், அவனுடைய பழைய வாழ்க்கையை எண்ணி எண்ணி அழுவான்.
என்கிட்ட கூட சொன்னான், அம்மா குப்பையில இருந்தேம்மா, என்ன கர்த்தர் இன்னைக்கு கோபுரத்துல ஏத்தி வச்சிருக்காரு. சாட்சிய பார்த்தீங்களா? தன்னுடைய வெறுமையான நிலையை அங்கீகரித்து சாட்சி சொல்றான். பிரியமானவர்களே, தேவன் தாழ்ந்த சிந்தை உள்ளவர்களுக்கு இரக்கம் செய்கிற தேவன். நாமும் தாழ்மையை தரித்துக் கொள்வோமா? தாழ்மையை தரித்துக் கொள்வோமா? பிரியமானவர்களே, தேவன் அவருடைய பலத்த கரத்தால் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம், உம்முடைய கிருபை மாத்திரம் என்னை தாங்கட்டும் என்று சொல்லி நம்மை தாழ்த்துவோம். ஜெபிக்கிறேன் பிரியமானவர்களே. அன்பின் தகப்பனே, அருமை இரட்சகா, ஆவியான தெய்வமே, அப்பா, தாவீது ராஜாவினிடத்தில் இருந்து நாங்கள் ஒரு அழகான காரியத்தை கற்றுக்கொண்டோம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை. அவர் இளைப்பாறுதலாய் காணப்பட்ட நாட்களிலே கடந்த காலங்களை திரும்பி பார்த்து, நான் எம்மாத்திரம் ஐயா, இம்மட்டும் வெற்றி மேல் வெற்றி பெற்றதற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் குடும்பமும் எம்மாத்திரம் என்று சொன்னாரே. நாங்களும் கூட எங்களை உம்முடைய சமூகத்திலே வெறுமையாக்கி தாழ்த்தி பழக கிருபை செய்யும். எங்களை பெருமைப்படுத்துவீர் ஐயா. தாழ்ந்த சிந்தையை தாரும் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.